ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நரசிம்மர் நம்மை பாதுகாத்து அருள் செய்வார். சுவாதி நட்சத்திரம் வாயுவின் நட்சத்திரம். வாயு பகவான் எவ்வளவு வேகத்தில் வருகிறாரோ அதுபோல் நரசிம்மரை சுவாதி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் வாயு வேகத்தில் வந்து நரசிம்மர் நம்மை பாதுகாத்து அருள் செய்வார். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மரை தொடர்ந்து வழிபாடு செய்தால் விமோச்சனம் என்று கூறக்கூடிய கடன் தொல்லைகள் நீங்கி செல்வ செழிப்புகள் ஏற்படும். வியாபார அபிவிருத்தி உண்டாகும். நரசிம்மர் அவதாரம் எடுத்த காலம் மாலை பொழுது என்பதால் மாலை வேளையில் நரசிம்மரை வழிபாடு செய்தால் விசேஷமான பலன் கிட்டும். சுவாதி நட்சத்திரத்தன்று நடைபெறும் மூலிகை ஹோமம் வழிபாடு மிகுந்த பலன்களை தரும். இந்த ஹோமத்தில் என்னென்ன பொருட்களை சேர்த்தால் என்னென்ன பலன் கிடைக்கும்? அருகம்புல் காரியத்தடை நீங்குதல், தேன் கலந்த மல்லிகை புஷ்பம் கல்யாண தடை நீங்குதல், துளசி பத்திரம் சர்வ பாப நிவர்த்தி, எள் பிதிர்தோஷம் நீங்கும், அரசு சமித்து சந்தான பாக்கியம், பச்சை கற்பூரம் கல்வியால் முன்னேற்றம், சிந்தில் ஆயுள் அபிவிருத்தி, செந்தாமரை கடன் தொல்லை நீங்குதல், விஸ்வபத்ரம் மகாலட்சுமி கடாட்சம், வெண்கடுகு எதிரிகள் தொல்லை நீங்குதல், நாயுருவி நவக்கிரக தோஷ நிவர்த்தி, கருங்காலி பில்லி சூன்யம் நிவர்த்தி, குங்குமப்பூ ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி நிவர்த்தி, வெற்றிவேர் விலாமூச்சு வேர் சகல காரிய அனுகூலம், விஷ்ணு கிரந்தி சர்வதோஷ நிவாரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.